ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நான் சந்தையில் வந்து வல்லாரைக்கீரை வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். அங்கே வாங்கின வல்லாரைக்கீரை வந்து இன்றைக்கி நம்ம பருப்பு போட்டு கடையல் மாதிரி பண்ணலாம். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்ற கீரை மாதிரி இல்லாமல் இதோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கீரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு க கடாயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் அடியில் கொஞ்சமாக அந்த கீரைக்கு அடியில் வச்சு விட்டுறலாம். கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது கீரை அடியில் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஒட்டி பிடிக்கும், அதுக்காக. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பையும் அதே மாதிரி நம்ம வெங்காயத்து கூட அது கூட அடியில் அந்த கீரைக்கு கீழே சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம் அப்படின்னா வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம். பட் குக்கரில் செய்யும்போது அவ்வளோ சத்து வந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே போயிடும். அதனால் வந்து நம்ம இது மாதிரி டேரெக்டாக ஓப்பன் குக்கில் வேக வைக்கிறது ரொம்ப நல்லது. அதில் உள்ள பச்சை தன்மையும் அதிகமாக சீக்கிரம் வெளியே போகாது நம்ம ஓப்பன் குக்கில் வேக வைக்கும்போது. இதே மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா அந்த பச்சையும் போயிடும். ஸோ கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அப்படியே அடுப்பில் கொண்டு போய் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தாலே நல்லா வெந்துடும். ஸோ அடியில் பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே நின்றுட்டே இருக்குல்ல, அந்த தண்ணி கொஞ்சம் நேரம் வந்து இஞ்சி வரட்டும், கொஞ்ச நேரம் தண்ணி நல்லா சக்காகி வேகட்டும். அதுக்குள்ளே வந்து ஸ்மாச்சர் வச்சுருந்தீங்கன்னா லைட்டாக இது மாதிரி லைட்டாக அப்படி அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் கூட சீக்கிரம் வேகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம துவரம் பருப்பு சேர்த்து வேக வைக்கிறோன்னா வந்து நீங்கள் துவரம் பருப்பு சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் குக்கரில் துவரம் பருப்பு வேக வச்சு இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும், ரொம்ப லேட் ஆகும் துவரம் பருப்பு டேரெக்டாக சேர்த்து வேக வைக்கும்போது. இது மாதிரி மத்து வச்சு லைட்டாக அப்பப்போ ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் வேகும். நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் தண்டு வந்து தண்டோடு சேர்த்துட்டேன். ஆல்ரெடி முன்னாடி தண்டோடு சேர்த்துருக்கேன். பட் அது தண்டு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டான தண்டு, இது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கறனால தண்டு அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் வேகலை. ஸோ அதனால் நான் வந்து இதை நல்லா இது பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறமா இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் அது மாதிரி கூட செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மத்திலே மசிக்க முடிஞ்சாலும் மத்தில் மசிச்சுக்கலாம். பல்ஸ் விட்டு அடிக்கும் போது மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் பல்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா ஜாரெலாம் வெளியே தெரிச்சிரும், ஜாரில் உள்ள கீரை வெளியே தெரிச்சிரும். நல்லா இந்த அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு சுத்து மட்டும் விடுத்தீங்கன்னா போதும். ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்மளோட சூப்பரான வல்லாரக்கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நிறைய ரெசிபி செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஞாபக சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லாரக்கீரை வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. படிக்கிற குழந்தைங்களுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கூடவே தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், கூடவே வரமிளகா, பெருங்காயத்தூள் இது மட்டும் தான் போட்டு தாளிச்சிருக்கேன். மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சாதத்தோட சூடான சாதத்தோட போட்டு பெரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணணும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சந்தைக்கு போன வீடியோவை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னு செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.